வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குழந்தைகள் தினம், சில்ட்ரன்ஸ் டே என்று கொண்டாடுவாங்க பள்ளிகளில். பள்ளிக்கு குழந்தைகள் போகிறதுக்கு ரொம்ப விருப்பப்பட்டு போகிற ஒரு நாளில் இன்றைக்கும் ஒரு நாள்னு சொல்லலாம். அந்த காலத்தில் எங்களுக்கு குழந்தைகள் தினம்னு ஒரு நார்த்தம் சொல்ல முட்டாயின்னு ஒன்று கையில் எடுத்து கொடுப்பாரு. அந்த மாதிரி போன காலங்கள் உண்டு. ஸோ இன்று குழந்தைகள் தினத்துக்கு நான் சொல்லணும் இல்லையா? வலைதளங்களில் படித்த ஒரு பதிவு உங்களுக்கு. பள்ளி செல்லும் குழந்தைகளின் ஆரோக்கியம், இதுதான் தலைப்பு. பெரும்பாலான குழந்தைகள் பள்ளி செல்லும் நாட்களில் உணவு உண்பதில் அலட்சியம் காட்டுகின்றனர். சரியாக சாப்பிட மாட்டார்கள். ஆனால் விடுமுறை நாட்களில் நன்றாக சாப்பிடுவார்கள். இதனால் அவர்களுக்கு மனசோர்வும் உடல் சோர்வும் ஏற்பட்டு மெலிந்து காணப்படுவார்கள். இவ்வகை பிள்ளைகள் இரண்டு வகையாக பிரிக்கலாம். முதல் வகை, பள்ளிக்கு செல்வதால் பெற்றோர்களை பிரிந்து இருக்கிறோம் என்ற கவலை. இரண்டாவது வகை, படிப்பின் மீது அதிகப்படியான கவனம். இந்த இரண்டு வகைகளில் தங்கள் பிள்ளைகள் எந்த வகையில் இருக்கின்றனர் என்று முதலில் கண்டறிந்து கொள்ளுங்கள். இதனை கண்டறிய இலகுவான ஒரு வழி இருக்கிறது. பள்ளி சென்று வீடு வந்தடைந்த பின்னரும் நோட்டு புத்தகம் எடுத்து வைத்து கொண்டு எழுதுவதும் கிறுக்குவதும், வீட்டின் சுவற்றில் எழுதுவதும் கிறுக்குவதும், விளையாடும் போது பள்ளியில் சொல்லிக் கொடுத்த பாடலை பாடுவதும் அல்லது ஹம்மிங் பண்ணுவதுமாக இருந்தால் அந்த பிள்ளைகள் படிப்பின் மீது அதிக கவனம் உள்ள பிள்ளைகளாக திகழும். இவர்கள் பெரும்பாலும் மெலிந்த தேகம் கொண்டவர்களாக திகழ்வார்கள். உடலின் மீது அக்கறை இருக்காது. இவர்கள் விடுமுறை நாட்களில் நன்றாக சாப்பிடுவார்கள். இவர்களை பற்றி அச்சப்பட தேவையில்லை. பயத்தின் காரணமாக சாப்பிடாமல் இருக்கும் பிள்ளைகள் விடுமுறை நாட்களிலும் சாப்பிடாது. புத்தகம், நோட்டு அனைத்தும் புதிதாக வைத்திருக்கும். அதனை தொட்டு கூட பார்க்காது. விடுமுறை நாட்களில் விடுமுறை முடிந்து பள்ளியில் கொண்டு விட்டுவிட்டு வருவார்கள் என்ற பயத்திலேயே இருக்கும். அதனால் அவர்களின் உடல்நிலை மற்றும் மனநிலையில் அதிகமாக பாதிக்கப்படும். இந்த வகையினரை பெற்றோர்கள் மிக கவனமாக கையாள வேண்டும். அவர்களுக்கு தன்னம்பிக்கையை ஊட்ட வேண்டும். அவர்களின் எதிர்கால வாழ்க்கைக்கு கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை எடுத்து கூறி கல்வி கற்பதின் அவசியத்தையும் இலகுவாக புரிய வைக்க வேண்டும். சரியாகி விடுவார்கள். இதனை தவிர்த்துவிட்டு மருத்துவரிடம் அழைத்து சென்று, என் பிள்ளை ரொம்ப பலகீனமாக இருக்கிறான், சிகிச்சை கொடுங்கள் என்று சொன்னால் அவர்கள் எல்லா விதமான டெஸ்ட்டுகளையும் ஸ்கேன்களையும் எடுத்து பார்த்துவிட்டு ஒன்றுமில்லை, பிள்ளை நன்றாக உள்ளது என்று கூறுவார். பத்தாயிரம் செலவு பண்ணி உங்கள் பிள்ளையை நன்றாக இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா, அல்லது உங்களது பிள்ளைகளின் தன்மை அறிந்து அதன்படி பெற்றோர்கள் நடந்து கொள்ள வேண்டுமா என்பதை பெற்றோர்களாகிய நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று இந்த பதிவு முடிந்திருந்தது. இதில் ஒரு நாலஞ்சு பாயிண்ட் நான் சொல்லலாம். கண்டிப்பாக காலையில் குழந்தைங்களுக்கு உணவு கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்புங்க. ஒன்று, கண்டிப்பாக காலையில் தோசை கொடுக்காதீங்க, இட்லி மாவில் ஊற்றுற தோசையை. ரெண்டு, மூணாவது ஒரு கிளாஸ் பால், ஹார்லிக்ஸ், வளரும் குழந்தைக்கு காம்ப்ளான் அப்படின்னு இந்த ஹெல்த் ட்ரிங்க்குங்கிற பேரில் ஏதாவது ஒன்று குழந்தைங்களுக்கு காலையிலேயே கொடுக்காதீங்க. அதுவும் உணவுக்கு பதிலாக கொடுக்காதீங்க. இது மூணு. நாலு, குழந்தைங்களுக்கு மத்தியானம் கொடுத்து அனுப்பக்கூடிய சாதம், அவங்களோட லஞ்ச் பேக்கில் கண்டிப்பாக கீரை சாதம் செஞ்சு கொடுத்து அனுப்பாதீங்க. ஏன்னா கீரை சீக்கிரமாக கெட்டு போகக்கூடிய உணவு. அதனால் லஞ்சில் கீரை வேண்டாம், கொடுத்து அனுப்பாதீங்க. அந்த குழந்தைக்கு உங்களோட ஊட்டச்சத்துக்கள் நிறைய வேணுங்கிறதுனால கொஞ்சம் மல்டிபிள் காய்கறி, அதாவது வெரைட்டியாக காய்கறி கொடுங்க. ஏன்னா இந்த கால தாய்மார்கள் செய்கிறதெல்லாம் கேரட் கேரட் கேரட், அது தாண்டினா பீட்ரூட்டு பீன்ஸோடு முடிச்சிடுறாங்க. இதையும் தாண்டி காய்கறிகள் இருக்குதுங்கிறதையும் அதை குழந்தைங்களுக்கு நம்ம உணவு பழக்கத்தில் உருவாக்க வேண்டும். சுவை நரம்புகள் அவங்களுக்கு ஆறு வயசு வரைக்கும் நல்ல எல்லா சுவையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் இருக்கும். அதுக்குள்ளே எல்லா டேஸ்ட்டையும் குழந்தைங்களுக்கு பழக்கணுங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தை வளர்ப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கு எல்லா நாளும் குழந்தைகள் தினம்தான். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நலமே சூழ்க. வணக்கம்.